ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாத 21ஆம் தேதி valarpirai sashti வருது. முருகருக்கு உகந்த வழிபாட்டு தினங்களில் சஷ்டி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அமாவாசை பௌர்ணமியை தொடர்ந்து வரக்கூடிய 6வது நாளில் இந்த சஷ்டி திதி வரும். சஷ்டி திதிங்கிறது ஆறுங்கிற பொருளை குறிக்கிறது. ஆறுமுகனை இந்த நாளில் நம்ம வணங்கும் பொழுது நம்முடைய அனைத்து துன்பங்களையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பார். இந்த சஷ்டி திதியில் நம்முடைய பண பிரச்சனை தீர எப்படி வழிபாடு செய்யறதுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முருகரை வழிபட நிறைய வழிபாட்டு நாட்கள் இருந்தாலும் சஷ்டி திதியில் வணங்குறது சிறப்பான ஒன்று. மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாள் சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். மார்கழியில் நம்ம வணங்குகின்ற ஒவ்வொரு வழிபாடும் முக்கியத்துவம் வாய்ந்தது. முருகரை நம்ம முழு மனதோடு மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியில் எளிமையான முறையில் நம்முடைய ஏழ்மை நிலை மாறணும் அப்படின்னு நம்ம மனசார நம்ம வணங்கினாலே போதும், நிச்சயமாக நம்முடைய ஏழ்மை நிலையை முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்மை விட்டு நீக்குவாங்க. இந்த வழிபாடு செய்யும் நேரம் சஷ்டி திதியாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் முருகர் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இந்த தீபம் 6 தீபமாகவோ இல்லை வெற்றிலை தீபமாகவோ ஏற்றுவது மிக மிக சிறந்தது. வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தால் முருகனுக்கு உகந்த சர்க்கோண கோலமிட்டு அதன் மேலே நீங்கள் வெற்றிலையை வைத்து ஏற்றுங்க. முருகனுக்கு உகந்த செவ்வரளி மாலை சூட்டுங்க. நெய்வேத்தியமாக தினை மாவு வைங்க. ரொம்ப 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 சஷ்டி திதியில் முருகருக்கு நெய்வேத்தியம் அப்படின்னாலே தினை மாவு தான். நீங்கள் தினை மாவு உருண்டையாகவும் பிடிச்சி வைக்கலாம், இல்லை தினை மாவாகவும் வைக்கலாம். இல்லை எங்களால் முடியாதுமா, அதெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியத்தை, எளிமையான நெய்வேத்தியத்தை நீங்கள் வைக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னாக்கா சுக்கு. சுக்கை நீங்கள் வீட்டில் இருக்கிறத கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு மஞ்சள் நிற நூல் எடுத்துக்கோங்க. இந்த நூல் நீங்கள் இதுக்கு தாலி கயிறு பயன்படுத்தக்கூடாது, நூல் தான். நீங்கள் நூல்கண்ணில் எந்த நூல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. இந்த சுக்கையும் மஞ்சள் கயிறையும் நீங்கள் காப்பு போல் கட்டிங்க. இந்த காப்பு கட்டுவாங்க இல்லையா, மஞ்சள் கயிறு காப்பு, அந்த மாதிரி மஞ்சளுக்கு பதிலாக நம்ம சுக்கை வச்சு இந்த காப்பு மாதிரி நம்ம கட்டிக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் கையில் நல்லா மூடிக்கோங்க இறுக. முருகப்பெருமானை மனசார நினச்சி உங்களுடைய பணம் பிரச்சனை முதல் அனைத்து பிரச்சனையும் தீரணும்னு மனசார வேண்டிக்கோங்க. ஓம் சரவண பவங்கிற இந்த நாமத்தை 108 முறை சொல்லுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் தீப தூபம்லாம் காட்டி உங்களோட பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். பூஜையை முடித்ததுக்கப்புறம் நெய்வேத்தியத்தை சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம். இந்த சுக்கு வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரம் நீங்கள் முருகப்பெருமானோட படத்தில் வைங்க. இந்த 5/1/2024 முழுவதுமே சஷ்டி திதி இருக்குது. நீங்கள் காலையிலையும் நீங்கள் பண்ணலாம், இல்லை மாலை நேரத்துலையும் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எந்த நேரம் உகந்ததோ அந்த நேரத்துக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த சுக்கை வந்து நீங்கள் இருக்கக்கூடிய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாம். வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தால் தொழில் செய்யும் இடத்துல வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் காப்பு போல் உங்கள் கையில் கூட நீங்கள் கட்டிக்கலாம். இது வந்து நல்ல பண வரவை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். எல்லா நேரமும் கையில் கட்டியிருக்க முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் ஒரு இடத்துல பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த சுக்கு எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு சஷ்டி நாளாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாதந்தோறும் 2 சஷ்டி வருது. ஒன்று தேய்பிறை சஷ்டி, ஒன்று valarpirai sashti. நீங்கள் 2 சஷ்டியில் ஒரு நல்ல நாளாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை வந்து இதை வந்து நீங்கள் செய்யுங்க. சுக்கை மாற்றிக்கிட்டே வாங்க. சுக்குக்கு மிஞ்சின மருத்துவமும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த சுக்கை வச்சு நம்ம சுப்பிரமணியர்கிட்ட நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்முடைய பண வரவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாக உணரலாம். நம்முடைய வாழ்க்கையை ஏழ்மை நிலையிலிருந்து உயர்த்தி காட்டும் ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை வந்து மாதந்தோறும் நீங்கள் ஒரு முறை செய்தாலே போதும். அது எந்த நாளில் நீங்கள் வளர்பிறை சஷ்டியா இல்லை தேய்பிறை சஷ்டியாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. சுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணதுக்கு முன்னாடி பழைய சுக்கை எடுத்து ஓடுற தண்ணியில் இல்லை கால்படாத இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப இது வைக்கலாம். எப்பொழுதுமே வந்து சஷ்டி திதியில் தினைமாவு நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கிடைச்சா நீங்கள் தினைமாவு தினை உருண்டை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எளிமையான உணவை நீங்கள் வைங்க. இந்த முறையில் நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் சஷ்டியில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து இதை செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது கட்டாயம் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றம் ஏற்படும். முழு மனதோட இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வறுமைகளும் கடனும் காணாமல் போகும். பண வரவை அள்ளி கொடுக்கும். முருகப்பெருமானை முழு மனதோடு நம்புங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதி அற்புதமான ஒரு தெய்வம் முருகப்பெருமான். அவரோட கருணையினால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையும் மாறுங்கிற நம்பிக்கையில் நம்ம இதை செய்வோம். நிச்சயமாக மாறும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.